விபத்து இடம்பெற்ற இடத்துக்கு சென்ற பதுளை மாவட்ட தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் உள்ளிட்ட அதிகாரிகள் இருவரினால் களப்பரிசோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் அமர்சிங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய விபத்து தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதனிடையே விபத்தில் காயமடைந்த 17 பேரும் அவர்களை காப்பாற்றுவதற்காக சென்ற இருவரும் தற்போது பதுளை மாகாண பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் நால்வர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் கயான் குரே தெரிவித்துள்ளார். தங்காலை நகரசபையின் செயலாளர் TWK Rupasena உள்ளிட்ட நகரசபையின் ஊழியர்கள் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். தங்காலை நகரசபையின் செயலாளர் TWK Rupasena அம்பலாந்தோட்டையைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சடலங்கள் பதுளை, தியத்தலாவை, பண்டாரவளை வைத்தியசாலைகளில் வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே காயமடைந்த 18 பேரில் 8 ஆண்களும் 5 பெண்களும் 5 சிறார்களும் உள்ளடங்குவதுடன் இவர்கள் அனைவரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தங்காலை நகரசபை ஊழியர்கள் சிலரை சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற பஸ் ஒன்று ஜீப் ஒன்றுடன் மோதி பள்ளத்தில் கவிழ்ந்து நேற்றிரவு 9:15 அளவில் விபத்துக்குள்ளானது. எல்ல பகுதியில் இருந்து வெள்ளவாயை நோக்கி பயணித்த குறித்த பஸ் ஜீப் ஒன்றுடன் மோதி சுமார் 1000 அடி ஆழத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து இடம்பெற்ற போது நகரசபை ஊழியர்கள், அவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் பஸ்ஸில் இருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் சிக்கியோரை மீட்பதற்காக ராணுவம், போலீஸ் இடர் முகாமைத்துவ பிரிவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டிருந்தனர். இந்த விபத்து தொடர்பில் ஜீப் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் ஆராய்வதற்காக சுற்றுலா பிரதி அமைச்சர் கலாநிதி ருவன் ரணசிங்க பதுளை வைத்தியசாலைக்கு நேற்றிரவு சென்றிருந்தார்.
ඉතින් මම හිතන්නේ විශේෂයෙන්ම මේ අවස්ථාවේ
பதுளை மாகாண பொது வைத்தியசாலை நிர்வாகம், தியத்தலாவை வெள்ளவாய இராணுவத்தினர், பிரதேச மக்கள் அனைவருக்கும் நாங்கள் விசேட நன்றியை தெரிவிக்க வேண்டும்.
ශික්ෂණ රෝහලේ කාර්ය මණ්ඩලය, දියතලාව වැල්ලවාය යුද හමුදාව, ප්‍රදේශවාසීන් සියලුම දෙනා අතිශයින් භයානක ස්ථානයක් මෙතන.
மிகவும் பயங்கரமான இடம். 500 அடி பள்ளத்தில் இருந்து பல மணித்தியாலங்களாக சிரமப்பட்டு விபத்துக்குள்ளானவர்களை மீட்டெடுத்தோம்.
අර 500ක් පහත ප්‍රපාතයක ඉඳලා මේ රෝගීන් උඩට ලබා රැගෙන එන කට්ටල් මම පැය ගාණක් කරලා මේ වෙනකොට අවසන් කරගෙන රජය විදිහට රෝහල් යුද හමුදාව, අපි ගුවන් හමුදාව, යුද හමුදාව සියලුම දෙනා සූදානම් කරලා තිබුණා මේ හදිසි අවස්ථාව කළමනාකරණය කරන්න.
அரசாங்கம் என்ற ரீதியில், வைத்தியசாலை என்ற ரீதியில், ராணுவம் என்ற ரீதியில் உள்ளூராட்சி மன்றங்கள் இணைந்து எங்களால் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்தோம். இந்த அவசர நிலைமையை முகாமைத்துவம் செய்வதற்கு விமானப்படை, ராணுவப்படை அனைத்தையும் தயார்படுத்தினோம்.